வாழ்க்கை என்பதே ஒரு பயணம்தான். இந்த பயணத்தில் பாருங்கள், நிறைய விதம் இருக்குது. நடைப்பயணம், சைக்கிள் பயணம், இருசக்கர வாகன பயணம், கப்பல் பயணம், ரயில் பயணம், பஸ் பயணம், விமான பயணம், இத்தனை இன்னும் நிறைய இருக்குது. இப்படிப்பட்ட பயணங்களில் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நாம் வந்து சில திட்டங்களோட குறிக்கோளோட செல்வோம். சில பயணங்கள் வந்து நம்ம வந்து கேளிக்கைக்காக, அதாவது சுற்றுலா தலமாக பார்க்கணும் அப்படிங்கிறதுல நம்ம பயணிப்போம். ஆனால் அந்த இடத்தை அடைவதற்கு முன்பாகவே நம்முடைய வாழ்க்கை பயணம் முடிஞ்சால் எப்படி இருக்கும் பாருங்கள். ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. இன்றைக்கி வந்து தென்கொரியா நாட்டினுடைய விமான விபத்து, 179 பேர் ஒரே நேரத்தில் ஒரு நொடியில் அப்படியே போயிட்டாங்க. அதெல்லாம் நினைக்கிறப்ப மனசு கொஞ்சம் கனமாக இருக்கிறது. மனித உயிர்கள், விலைய மதிப்பற்ற அந்த உயிர்கள் மாண்டு விடுவது ஒரு நொடியில் மனம் வலிக்கிறது. வேறு என்ன சொல்ல?